வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் நுண்கடன் நிதி நிறுவனங்களால் உயிர் மாய்ப்புகள், குற்றச்சாட்டுகளுக்கு அமைச்சர் பதில். நாகரிகமற்ற முறையில் நடந்த கெஹலியவின் மகன் காணொளியால் வெடித்த சர்ச்சை. அரசியலுக்காக பகடைக்காயாக்கப்படும் தமிழ் மக்கள். முன்னாள் அமைச்சர்களின் இரகசியம் அம்பலம். குடும்ப சொத்தாக மாறிய அரச காணி. அரசாங்கம் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் வழங்குவதில் சட்ட சிக்கல். அமெரிக்காவில் வெளிநாட்டு மாணவர்கள் சேர்க்கை குறித்து டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்பு. வடக்கில் போதைப்பொருள் கடத்தல் பின்னணியில் ராணுவத்தினர் ஒப்புக்கொண்ட அரசாங்கம். யாழில் ஆவா குழு தலைவர் உள்ளிட்ட இருவர் அதிரடி கைது. போதைப் பொருளை ரகசியமாக கைமாற்றும் அதிகாரி சபையில் அம்பலப்படுத்திய ரிஷாட் பதியுதீன்.
தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நுண்கடன் நிதி நிறுவனங்களின் மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் காரணமாக பலர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள் என்பதை உறுதிப்படுத்த எந்தவித அறிக்கையும் இல்லை என்று நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான வினா நேரத்தின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். பிரதி அமைச்சர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், வடக்கு மாகாணத்தில் இருபத்தி எட்டு அரச வங்கிகளும் முப்பத்தி எட்டு தனியார் வங்கிகளும் எழுபத்தி எட்டு நிதி நிறுவனங்களும் பதிமூன்று அனுமதி பெற்ற நுண்கடன் நிதி நிறுவனங்களும் உள்ளன. அரச மற்றும் தனியார் வங்கிகள் கடன் வழங்கும் போது அறவிடப்படும் வட்டி வீதங்கள் இலங்கை மத்திய வங்கியின் தீர்மானத்துக்கு அமைய செயற்படுத்தப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத காலப்பகுதியில் அனுமதி பெற்ற நுண்கடன் நிதி நிறுவனங்கள் இருபத்தி இரண்டு தசம் ஆறு ஒன்பது முதல் முப்பத்தொன்பது தசம் நாலு சதவீத அடிப்படையில் வருடாந்த வட்டி வீதத்திற்கு அமைய கடன் வழங்குகின்றன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நுண்கடன் நிதி நிறுவனங்களின் மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் காரணமாக பலர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளார்கள் என்றும் அறிக்கையிடப்படவில்லை.
ஹெஹலிய ரம்புக்வெல்லவின் மகனான ரமித் ரம்புக்வெல்ல நீதிமன்றக்கு வெளியே காத்திருந்த ஊடகவியலாளர்களை பார்த்து நாகரீகமற்ற முறையில் நடந்து கொண்ட விவகாரம் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
ரமித் செய்தியாளர்களை நோக்கி நடுவிரலை காட்டிய காணொளி தற்போது சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருவதுடன் பலரும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இவருக்கு எதிராக சட்டவிரோத சொத்து சேர்ப்பு தொடர்பான குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பின்னரே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையில் ரமித் ரம்புக்வெல்ல இருநூற்று தொன்னூற்று ஆறு மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்களுக்கு கணக்கு காட்ட தவறிவிட்டார் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவர் தனது தந்தையின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் பதினான்கு வரையிலான காலப்பகுதியை கருத்தில் கொண்டு ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இவருக்கு எதிராக சட்டப்படி குற்றப்பத்திரிகைகள் வழங்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே கொழும்பு மேல் நீதிமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர்களை நோக்கி நடுவிரலை காட்டிய காணொலி சமூக ஊடகங்களில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ் மக்களுக்கு அரசாங்கம் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இருப்பினும் அவர்களை அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு பகடைக்காயாக்க வேண்டாம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளான ஜே ஆர் ஜெயவர்தன மற்றும் ரணசிங்க பிரேமதாசவை போன்று தமிழ் மக்களுக்கு எவரும் சேவையாற்றவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கியது. கடந்த ஆட்சியாளர்களை போன்று நாங்கள் செயற்பட மாட்டோம் என்றும் குறிப்பிட்டது. ஆனால் தற்போது முற்றிலும் எதிர்மறையாக செயற்படுகிறது. நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளிய தரப்பினரை போன்றுதான் இந்த அரசாங்கம் செயற்படுகிறது. எவ்வித கொடுப்பனவுகளையும் பெறப்போவதில்லை என்று குறிப்பிட்டவர்கள் சகல கொடுப்பனவுகளையும் ரகசியமாக பெற்றுக் கொள்கிறார்கள். அரசியல்வாதிகளுக்கு அரசியலமைப்பால் வழங்கப்படும் சிறப்பு சலுகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள், அதில் எமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது எனவும், ஆனால் மக்களை ஏமாற்றியதுதான் தற்போது பிரச்சனையாக உள்ளதென்றும் அவர் தெரிவித்தார்.
காணி அமைச்சை முன்னர் மேற்பார்வையிட்ட பல முன்னாள் அமைச்சர்கள் அரசாங்க நிலங்களை தமது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிர்ந்தளித்துள்ளதாக பிரதி அமைச்சர் அரவிந்தன் சேனாரத்ன குற்றம் சாட்டியுள்ளார்.
சில அமைச்சர்கள் தனிப்பட்ட ரத்தினக்கல் அகழ்வு நடவடிக்கைகளுக்காக காணிகளை எடுத்துக் கொண்டதாகவும் அவர் பகிரங்கமாக கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டின் காணி சீர்திருத்த சட்ட இலக்கம் முதலாம் ஒன்றின் கீழ் கையகப்படுத்தப்பட்ட காணிகள் முறையாக அளவிடப்படவில்லை என்றும் பிரதியமைச்சர் வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் இந்த சட்டத்தின் கீழ் எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டன என்பது யாருக்கும் சரியாக தெரியாது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.
நாட்டின் பாதீட்டு முன்மொழிவுக்கு அமைய பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றுக்கு ரூபாய் இருநூறு கொடுப்பனவை அரசாங்கம் வழங்குவது சட்டப்படியாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு அரசின் நிதி வருவாயை பயன்படுத்த முடியாது என்பதால் இந்த முன்மொழிவு அரசாங்கத்திற்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கமைய நாடாளுமன்றத்தின் அரசாங்க நிதி பற்றிய குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் அறிவிக்கப்பட்ட இந்த பாதீட்டு முன்மொழிவின் சட்டரீதியான தாக்கங்கள் குறித்து விவாதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தமது பாதீட்டு உரையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனம் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பதாக உயர்வதாக உறுதியளித்தார். தற்போது பெருந்தோட்ட தொழிலாளி ஒருவரின் குறைந்தபட்ச தினசரி வேதனம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாகும். ஜனாதிபதியின் முன்மொழிவில் எதிர்வரும் ஜனவரி முதல் பெருந்தோட்ட நிறுவனங்கள் நாளாந்த அடிப்படை வேதனத்தில் இருநூறு ரூபாவினை அதிகரிக்கும். அந்த தொழிலாளர்களுக்கு அவர்களின் நாளாந்த வருகையை ஊக்குவிக்கும் வகையில் மேலதிகமாக அரசாங்கம் இருநூறு ரூபாவை ஊக்குவிப்பு தொகையாக வழங்கும் என்றும் அறிவித்தார். இந்த நிலையில் நேற்று கூடிய அரசாங்க நிதி பற்றிய குழு இந்த முன்மொழிவை விவாதித்து தனியார் பெருந்தோட்ட நிறுவனங்களினால் பணியமர்த்தப்பட்ட பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் இந்த கொடுப்பனவை வழங்குவது சட்டவிரோதமானது என்ற முடிவுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில் பாதீட்டு விவாதத்தின் போது இதுகுறித்து விரிவாக பேசப்படும் என்றும் குழுவின் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்தார்.
அமெரிக்க கல்வி நிறுவனங்களில் வெளிநாட்டு மாணவர்கள் சேர்க்கை எண்ணிக்கையை குறைப்பது உயர்கல்வி முறைக்கு நிதி ரீதியாக அழிவை ஏற்படுத்தும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் தெரிவித்தார். அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கு நிதி உதவி செய்வதில் வெளிநாட்டு மாணவர்களின் பங்கு முக்கியமானது. சர்வதேச மாணவர் சேர்க்கையை குறைப்பது பரவலான கல்லூரி மூடல்களுக்கும் மற்றும் பொருளாதார இழப்புகளுக்கும் வழிவகுக்கும். வெளிநாட்டு மாணவர்களை அமெரிக்காவில் படிப்பதற்கு அனுமதிப்பது நாட்டின் உயர்கல்வி முறையை நீதி ரீதியாக வலுவாக வைத்திருக்கும் வணிக நடைமுறைக்கு நல்லது. பல அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் தொடர்ந்து செயல்பட வெளிநாட்டு மாணவர்களை நம்பியுள்ளன. வெளிநாட்டு மாணவர்கள் இருப்பது நல்லது என்று நான் உண்மையில் நினைக்கின்றேன். நான் உலகத்துடன் இணைந்து செயல்பட விரும்புகின்றேன். சீனா மற்றும் பிற நாடுகளை சேர்ந்த மாணவர்களின் எண்ணிக்கை கடுமையாக குறைவது அமெரிக்காவில் உள்ள பாதி கல்லூரிகளை வணிகத்திலிருந்து வெளியேற்றக்கூடும். உள்நாட்டு மாணவர்கள் செலுத்துவதை விட வெளிநாட்டு மாணவர்கள் இரண்டு மடங்கு அதிகமாக செலுத்துகின்றனர். நான் அவர்களை விரும்புகின்றேன் என்பதல்ல, ஆனால் நான் அதை ஒரு வணிகமாகவே பார்க்கின்றேன் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார்.
வடக்கு மாகாணத்தில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவமும் காவல்துறையினரும் தொடர்புபட்டு காணப்படுவதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாடாளுமன்றில் இன்று வரவு செலவு திட்ட விவாத உரையில் கருத்து தெரிவிக்கும் போதே இதனை கூறினார். வடக்கின் கல்வி நிலையில் கடந்த காலத்தில் சரிவுகள் காணப்பட்டதாகவும் எனினும் தற்போது அது வலுவடைந்து வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் வடக்கு கல்வி வீழ்ச்சிக்கு போதைப்பொருள் மாஃபியாக்கள் காரணம் என்றும் விவரித்தார். இதன்போது நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அமைச்சரே, வடக்கில் கல்வி புலத்தில் வளர்ச்சி காணப்படுகின்றது என தெரிவித்தீர்கள், அதனை கணக்கெடுப்பின் மூலம் நிரூபிப்பீர்களா? மேலும் வடக்கில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவத்தினர் தொடர்பு பட்டுள்ளனர், அவர்களை எப்போது வெளியேற்றப் போகின்றீர்கள் என கேள்வி எழுப்பியிருந்தார்.
யாழ்ப்பாணத்தில் வன்முறை செயல்களில் ஈடுபடும் ஆவா குழுவின் தலைவரான வினோத் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த இருவரும் நேற்றைய தினம் சுன்னாகம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த இருவரும் நேற்றைய தினம் சுன்னாகம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆவா குழு வினோத் என்பவர் இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயினுடனும் அவரது சகா ஒருவர் கைக்குண்டு மற்றும் வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இருவரும் வெவ்வேறு இடங்களில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பாதுகாப்பு தரப்பினரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளை நுரைச்சோலை காவல்துறை பொறுப்பதிகாரியின் ஆதரவோடு விநியோகிக்கும் போதைப்பொருள் மாஃபியா தொடர்பிலான குரல் பதிவு அண்மைய நாட்களில் சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது.
பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருளை மீண்டும் அதற்கு சொந்தமான கும்பலிடம் வழங்குவது தொடர்பில் குறித்த குரல் பதிவு அமைய பெற்றிருந்தது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தனது உரையின் போது வடக்கு கிழக்கில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவமும் காவல்துறையும் தொடர்பு பட்டிருப்பதாக குற்றம் சுமத்துகின்றார். ஆனால் அதிலுள்ள உண்மைத்தன்மையை அறிந்து கருத்து தெரிவியுங்கள் என கூறியிருந்தார். இதன்போது அவரது உரையின் பின்னர் கருத்து வெளியிட்டு எதிர்த்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன், சபாநாயகரே, தற்போது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் போதைப்பொருள் கடத்தலில் ராணுவம் மற்றும் காவல்துறையின் ஈடுபாடு குறித்து கருத்து வெளியிட்டிருந்தார். ஆனால் தற்போது ஒரு குரல் பதிவு வெளியாகி சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்படுகிறது. நுரைச்சோலை காவல்துறை பொறுப்பதிகாரியின் நடவடிக்கை இதன் மூலம் அம்பலமாகியுள்ளது. இதற்கு என்ன பதிலை அரசாங்கம் கூறப்போகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் நுண்கடன் நிதி நிறுவனங்களால் உயிர் மாய்ப்புகள் குற்றச்சாட்டுகளுக்கு அமைச்சர் பதில். நாகரிகமற்ற முறையில் நடந்த கெஹலியவின் மகன் காணொளியால் வெடித்த சர்ச்சை. அரசியலுக்காக பகடைக்காயாக்கப்படும் தமிழ் மக்கள். முன்னாள் அமைச்சர்களின் ரகசியம் அம்பலம். குடும்ப சொத்தாக மாறிய அரச காணி. அரசாங்கம் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் வழங்குவதில் சட்ட சிக்கல். அமெரிக்காவில் வெளிநாட்டு மாணவர்கள் சேர்க்கை குறித்து டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்பு. வடக்கில் போதைப்பொருள் கடத்தல் பின்னணியில் ராணுவத்தினர் ஒப்புக்கொண்ட அரசாங்கம். யாழில் ஆவா குழு தலைவர் உள்ளிட்ட இருவர் அதிரடி கைது. போதைப் பொருளை ரகசியமாக கைமாற்றும் அதிகாரி சபையில் அம்பலப்படுத்திய ரிஷாட் பதியுதீன்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.